ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதியானத்துக்கு பசலைக்கீரை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பசலைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். வெறும் இலை மட்டும் எடுத்து வைக்கணும், தண்டெல்லாம் தேவையில்லை. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பசலைக்கீரை கடையால் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது காஞ்சோடனே ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வர மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் லைட்டாக இது பண்ணியிருக்கோம், பொடியை நறுக்கியிருக்கோம். அது நல்லா போட்டு வதக்கி விடலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பொடிக்க பொடியை நறுக்கி வச்ச பசலைக்கீரை நல்லா பொடியை பாரு நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக சாம்பார் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக சாம்பார் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டோம். லைட்டாக உப்பும் போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து பாசிப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் வேக வச்சு தக்காளி மூணும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்குறோம். அதை இதோடு ஊற்றிடலாம். பாசிப்பருப்பு துவரம் பருப்பு தக்காளி மூணையும் வேக வச்சு நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம். அதையும் இதில் ஊற்றிட்டோம். உப்பு காரம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடலாம். இது மூடி வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சு, ஒரு விசில் ஆஃப் பண்ணிடலாம். பசலைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள்.